ரொம்ப நாளாக ஆப்ப கடாய் வாங்கணும் வாங்கணும்னு ஒரு வழியாக வாங்கியாச்சு. ப்ரீமியர்லேருந்து வாங்கியிருந்தோம். நான்ஸ்டிக் பேன் தான், ஆயில் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். 22 சென்டிமீட்டர் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு பார்த்தாச்சு. ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1070 போட்டிருந்துட்டாங்க. ஆனால் 25% டிஸ்கவுண்ட் வந்தது. 802 ருபீஸ் வந்தது எனக்கு, 802 ரூபா. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடியில் வந்து ரெட் கலர் பாட்டம் கொடுத்துருந்தாங்க. பேன் நல்லாவே கொஞ்சம் வெயிட்டாகவே தான் இருந்துச்சு. மேலே ஒரு லிட்டு கொடுத்துருந்தாங்க மூடி போட. ப்ளஸ் அது கூடவே வந்து இந்த உட்டன் ஸ்டிக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஸ்டீல் கரண்டி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இதெல்லாம் போயிடும், கோட்டிங்லாம் போயிடும், அப்புறம் வாங்கினதே வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், பேக் சைட்லேயும் நல்லா தான் இருக்குது. லிட்டுமே மேலே சில்வரில் கொடுத்துருந்தாங்க. அந்த லிட்டுக்கு பிடிக்கிற ஹேண்டிலும் வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாங்க, ஹீட் ஆகாமல் இருக்க. ஆப்ப கடாய் சைட்லேயும் ஹேண்டில் பிளாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க. அந்த பஞ்சு இருக்கு இல்லையா, அதால் தான் வந்து கழுவணும். நீங்கள் வந்து அந்த இரும்பு கம்பிலாம் போட்டு கழுவுனீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும், எப்பயுமே இது மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், ஜிஎஸ்டியோடு சேர்த்து 803 ரூபா. இந்த ப்ரெஷ் ஒன்று வாங்கியிருந்தேன், 23 ருபீஸு. ரெண்டு இலை 15 ரூபா கொடுத்து வாங்கிட்டோம். அதனால் இந்த மாதிரி பிளேட்டு வாங்கிட்டோம். இது வந்து 135 ருபீஸ் தான், 132 ருபீஸு.